இந்த கதை தெரியாம திருமணம் செய்யாதீங்க அப்படின்ற தலைப்பை பார்த்துதான் உள்ள வந்திருப்பீங்க. இப்ப உள்ள தலைமுறைக்கு தேவையான காணொளி தான் இது. திருமணத்திற்கான நோக்கம் தான் என்ன? வெறும் அக்னி சாட்சியா அமர்ந்து மாலை மாத்தி தாலி கட்டிட்டா மட்டும் திருமணம்னு ஆயிடுமா என்ன? திருமணத்திற்கான உண்மையான நோக்கம் என்ன அப்படின்றத விளக்குறது தான் இந்த காணொளியுடைய சாராம்சமே. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வாங்க, காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ஹம்சத்வஜன் அப்படின்ற மன்னர் அவருடைய நாட்டை சீரும் சிறப்புமா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவர் ஒரு சிறந்த நீதிமான் தான் சொல்லணும். தீவிரமான கிருஷ்ணர் பக்தர். அவர் மட்டும் கிருஷ்ணர் பக்தரா இல்லாம அவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்க. முதல் மகனுடைய பெயர் சுரதன், இரண்டாவது மகனுடைய பெயர் சுதன்வன். அந்த மகன்களையும் கிருஷ்ண பக்தராவே வளர்த்தாரு. இவர் வாழ்ந்த அந்த காலகட்டத்துலதான் கிருஷ்ணர் துவாரகையில வாழ்ந்துட்டு இருந்தாரு. நிறைய மன்னர்களுக்கு கிருஷ்ணரை பிடிக்கும். இந்த ஹம்சத்வஜ மன்னருக்கு கொஞ்சம் கிருஷ்ணர் மேல ரொம்பவே தீவிரமான பக்தி இருந்தது. தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு முறையாவது கிருஷ்ணரை நேர்ல பாத்துறணும், அப்பதான் தன்னுடைய பிறவி பயனே கிடைக்கும் அப்படின்னு சதா சர்வ காலமும் நினைப்பாரு. இந்த மாதிரியான ஒரு சமயத்துலதான் யுதிஷ்டர் அஸ்வமேத யாகம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அதுக்காக ஒரு குதிரைய அலங்கரிச்சு அத உலகம் முழுவதும் வலம் வரதுக்காக ஏற்பாடு பண்ணாரு. அந்த குதிரை பின்னாடியே அர்ஜுனன், பிரத்யும்னன், சில படை வீரர்கள் எல்லாம் போனாங்க. இந்த குதிரை நாடு நாடா போகும். எந்த நாட்டு மன்னர் அந்த குதிரையை தடுத்து நிறுத்துறாரோ அந்த நாட்டு மன்னரோட அர்ஜுனன் போர் புரிஞ்சு வெற்றி பெறணும். ஒருவேளை அந்த குதிரைய தக்க மரியாதையோட அந்த மன்னர் வரவேற்பு கொடுத்தாரு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த மன்னருடைய ராஜ்யம் எல்லாமே யுதிஷ்டருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும். இதுதான் அஸ்வமேத யாகத்தினுடைய விதிமுறை. அதன்படி ஒரு குதிரைய அலங்கரிச்சு யுதிஷ்டர் அர்ஜுனருடைய தலைமையில ஒவ்வொரு நாடா அனுப்பி வைக்கிறாரு. அப்போ அந்த குதிரை போது பின்னாடியே அர்ஜுனன், பிரத்யும்னன், படை வீரர்கள் எல்லாம் போறாங்க. அந்த குதிரை ஹம்சத்வஜன் மன்னர் ஆட்சி செய்யற அந்த நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள போய் மாயமா மறைஞ்சிருச்சு. காட்டோட மைய பகுதிக்கு போன அந்த குதிரை ஒரு பெரிய கற்பாறைய பாக்குது. அது பக்கத்துல போய் உரசுது. அதுக்கப்புறமா அந்த குதிரையால மீண்டு வரவே முடியல. அந்த கற்பாறை குதிரைய இறுக்கமா பிடிச்சுக்குச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, குதிரைய தவற விட்ட அர்ஜுனனும் பிரத்யும்னனும் காட்டுக்குள்ள போறாங்க. ரொம்ப தூரம் நடந்து போனவங்க ஒரு அதிசயத்தை பாக்குறாங்க. என்னன்னா, குதிரை ஒரு பாறையில ஒட்டி இருக்கு. அர்ஜுனன் தன்னுடைய முழு பலத்தை பயன்படுத்தி அந்த குதிரையை எப்படியாவது மீட்டரணும் அப்படின்னு குதிரையை இழுக்கிறாரு. ஆனா எல்லளவு கூட அந்த குதிரையை நகர்த்தவே முடியல.
இது என்னடா, என்னுடைய வலுவுக்கு இந்த பாறை இவ்வளவு பலமா இருக்கே அப்படின்னு அதிசயத்து போன அர்ஜுனன் என்ன பண்றதுன்னு தெரியாம பிரத்யும்னனை ஆச்சரியத்தோட பாக்குறாரு. அப்போ பிரத்யும்னன் சொல்றாரு, இந்த காட்டுல ஒரு முனிவர் இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம யோசனை கேட்போம், அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்வோம் அப்படின்னு சொல்லவும் அர்ஜுனன் பிரத்யும்னன் கூட அந்த முனிவரை பாக்குறதுக்காக போறாரு. அந்த முனிவர் அர்ஜுனனை பார்க்கவும் வரவேற்கிறாரு. அர்ஜுனன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும் அந்த முனிவர் சொல்றாரு, நீங்க குதிரைய தொட்டு இழுத்து பாத்தீங்க, ஆனா உங்களுடைய கை பாறை மேல பட்டுச்சா அப்படின்னு கேக்குறாரு. அர்ஜுனனுக்கு ஒண்ணுமே புரியல. அர்ஜுனன் சொல்றாரு, நான் குதிரைய தானே இழுக்கணும், என்னுடைய கை எதுக்கு பாறை மேல படணும் அப்படின்னு கேட்க முனிவர் சொல்றாரு, நீங்க போய் கிருஷ்ண நாமத்தை மனசுல நினைச்சுக்கிட்டே உங்க கைய பாறை மேல வைங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனனுக்கு ஒண்ணுமே புரியாம பாறை மேல நான் கைய வச்சா என்ன நடக்க போகுது அப்படின்னு யோசிச்சுட்டே நடந்து போறாரு. குதிரை சிக்கி இருந்த அந்த பாறை மேல தன்னுடைய இரு கரங்களையும் கிருஷ்ணர் நாமத்தை சொல்லிட்டே வைக்கிறாரு. ஒரு பெரிய அதிசயம் நிகழ்ந்தது. பாறை ஒரு அழகான பெண்ணா மாறி அர்ஜுனனை வணங்கி நிக்குது. அடுத்த நிமிடமே குதிரை விடுபட்டது. அர்ஜுனன் அந்த பெண் கிட்ட கேக்குறாரு, யாரம்மா நீ? நீ எப்படி பாறையா இருந்த? நான் தொடவும் எப்படி பெண்ணா மாறின அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்க அந்த பெண் ஒரு கதைய சொல்றா. நம்மளும் அந்த சுவாரஸ்யமான கதை என்னன்னு கேட்கலாமா? பல வருடங்களுக்கு முன்னாடி உத்தாலகன் அப்படின்னு ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஒரு ஆற்றங்கரை பக்கத்துல ஆசிரமம் அமைச்சு பல சீடர்களுக்கு குருவாயிருந்து வேத கல்வி ஞானம் எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. இப்படிப்பட்ட உத்தாலக முனிவருக்கு ஒரு அழகான மனைவி இருந்தா. அவளுடைய பெயர் சண்டி. சதா சர்வ காலமும் தன்னுடைய கணவனுக்கு பணிவிடை செய்யறதே தன்னுடைய வாழ்நாள் எண்ணம் அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் நகருது. இந்த உத்தாலக முனிவர் தன்னுடைய மனைவியுடைய ஆசை என்ன, அவளுடைய எண்ணம் என்ன அப்படின்னு எதையுமே அவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. எந்நேரமும் சீடர்களுக்கு வேத கல்வி ஞானம் கற்றுக் கொடுக்கறதுலயே ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருந்தாரு. தன்னுடைய கணவன் தன் மேல கவனம் செலுத்த மாற்றாரு, தனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாற்றாரு அப்படின்னு ரொம்பவே வேதனைப்பட்ட சண்டைக்கு நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் போய் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமா அவளுக்குள்ள வளர ஆரம்பிச்சது. பெயருக்கேத்த மாதிரி சண்டைத்தனம் அதிகமா பண்ண ஆரம்பிச்சா. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உத்தாலக முனிவர் சண்டிட்ட வழிபாடு செய்யறதுக்காக தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னா தண்ணி எடுத்துட்டு வர மாட்டா. இந்த மாதிரி அந்த முனிவர் என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்மறையாவே சண்டி பண்ணிட்டே இருந்தா. பல பேருக்கு வேத கல்வி எல்லாம் கற்றுக் கொடுக்கிற இந்த உத்தாலக முனிவருக்கு தன்னுடைய மனைவி பிரச்சனைக்கு தீர்வு காண வழி தெரியாம தடுமாறுறாரு. அது சரி, தன்னுடைய மனைவின்னு வந்துட்டா எல்லா கணவன்களும் ஒரே மாதிரி தானே, அதுக்கு உத்தாலக முனிவர் மட்டும் விதிவிலக்கா என்ன? என்ன செய்யறதுன்னு தெரியாம அவருடைய நண்பர்கிட்ட போய் என்ன செய்யலாம் அப்படின்னு கேக்குறாரு. அவருடைய நண்பர் சொல்றாரு, உத்தாலகா, நீ சண்டிய கவனிக்காம விட்டுட்ட, அதனாலதான் அவளுக்குள்ள எதிர்மறை சிந்தனைகள் அதிகமாகி இப்படி நடந்துட்டு இருக்கா. நீ தான் இத சரி செய்யணும், உன்னுடைய பொறுப்பு தான் இது. இவ உன்னுடைய மனைவி, அவ எதிர்மறையா செய்யறா இல்லையா, நீயும் எதிர்மறையா சொன்னேனா அந்த விஷயம் நடந்துரும். உதாரணத்துக்கு உனக்கு பூஜைக்கு பூக்கள் வேணும் அப்படின்னா பூஜைக்கு பூக்கள் பறிக்க வேணான்னு சொல்லு, அவ உனக்கு பறிச்சுட்டு வந்து கொடுப்பா அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட உத்தாலக முனிவர், சரி இனிமே நானே சண்டிய பாத்துக்கிறேன், அவளுடைய மனச நான் மாத்தி அவளை திருத்துவேன் அப்படின்னு சொல்லி உத்தாலக முனிவர் கிளம்பி போறாரு. ஒரு நாள் உத்தாலக முனிவருக்கு தன்னுடைய பெற்றோருக்கு சிரார்த்தம் கொடுக்க வேண்டிய நாள் வந்தது. அதாவது அவருடைய பெற்றோருக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் வந்தது. அது அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு நாள், தன்னுடைய கடமையை செய்யறதுக்கான ஒரு நாள் அப்படின்னு தான் அவர் எப்பவுமே நினைப்பாரு. அப்படிப்பட்ட நாளுக்கு சண்டியுடைய உதவி அவருக்கு ரொம்பவே தேவை. அவருடைய நண்பன் சொன்ன யுக்தியை பயன்படுத்தி சண்டி கிட்ட உதவி பெற்றுக்கலாம் அப்படின்னு உத்தாலக முனிவர் முடிவு பண்ணியிருந்தாரு. இப்போ சண்டி கிட்ட சொல்றாரு, நாளைக்கு என்னுடைய பெற்றோருக்கு சிரார்த்தம் இருக்கு, அதுக்கு நான் யாரையுமே வரவேற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் சண்டி நிறைய பேரை வரவேற்த்தாங்க. அடுத்து சொல்றாரு, யாருக்கும் உணவு செஞ்சு பரிமாறிடாத அப்படின்னு சொல்லவும் சண்டி எல்லாருக்கும் உணவு செஞ்சு பரிமாறுறா. உத்தாலக முனிவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே சந்தோஷத்தோட தன்னுடைய பெற்றோருக்கு சிரார்த்தம் கொடுக்க வேள்வி தீ பக்கத்துல அமர்றாரு. எல்லாத்தையும் எதிர்மறையா சொல்ல சொல்ல சண்டி சரியா உத்தாலக முனிவருக்கு தேவையான உதவிகளை செஞ்சுக்கிட்டே வந்தா. சிரார்த்தம் எல்லாம் முடிஞ்சு அந்த பிண்டத்தை ஆற்று தண்ணீர்ல போட சொன்னாரு. உத்தாலக முனிவர் ஆற்று தண்ணீர்ல போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவர் இருந்த சந்தோஷமான மனநிலைமையில தண்ணீர்ல போற்று அப்படின்னு சொல்லிட்டாரு. சண்டிதான் எதிர்மறையா செய்யற ஆள் இல்லையா, அதனால பிண்டத்தை தண்ணியில போடாம நாய்க்கு கொண்டு போய் போட்டுட்டா. உத்தாலக முனிவருக்கு தான் அந்த சிரார்த்தம் ரொம்பவே பெரிய விஷயம் இல்லையா, தன்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு நினைப்பார் இல்லையா. அப்படிப்பட்ட சிரார்த்த பிண்டத்தை போய் தன்னுடைய மனைவி இப்படி நாய்க்கு போட்டுட்டாளே அப்படின்னு அவருக்கு ரொம்பவே கோபம் வந்தது. கோபத்தோட வேள்வி தீயிலிருந்து எழுந்து சண்டிய பார்த்து சாபம் கொடுக்கிறாரு, நீ கற்பாறையா மாறிப்போ அப்படின்னு. இந்த சாபத்தை கேட்ட சண்டியுடைய மனசு துடிதுடிச்சு போயிருச்சு. தன் கணவனை பார்த்து கண் கலங்கி நிக்கிறான். மனைவியுடைய கண்ணீரை பார்த்த உத்தாலக முனிவருக்கு தான் செஞ்ச தவறு அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது.
சண்டியினுடைய எதிர்மறை சிந்தனைக்கு நான் தான் காரணம். அவளை கவனிக்காம விட்டதுனாலதான் இப்போ எதிர்மறையாவே சொன்னா அவ சரியா செய்யறான்னு தெரிஞ்சும் நேர்மறையா சொன்ன என்னுடைய தவறுதல்னாலதான் இப்படி ஒரு காரியம் நடந்துருச்சு. அப்போ பிண்டத்தை நாய்க்கு போட்டதுக்கு காரணம் என்னுடைய சொல்தானே தவிர இதுல சண்டி மேல எந்த தவறும் இல்ல. ஆனா நான் சண்டிக்கு இப்படி ஒரு சாபம் கொடுத்துட்டேனே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டாரு. ரொம்ப மன வேதனையோட உத்தாலக முனிவர் சொல்றாரு, சண்டி, நீ பாறையா இருப்ப, நீ இல்லாம இனிமே இந்த ஆசிரமத்துல நானும் இருக்க மாட்டேன். திருவோடு ஏந்தி ஊர் ஊரா அலைஞ்சு திரிஞ்சு பிச்சை எடுத்து வாழ போறேன். எப்போ யுதிஷ்டர் அஸ்வமேத யாகம் நடத்தி அவருடைய குதிரை இந்த காட்டு பக்கமா வந்து பாறையா இருக்க உன்னுடைய மேல உரசி நிக்குதோ அந்த சமயத்துல arjun அந்த குதிரைய காப்பாத்துறதுக்காக வந்து அவருடைய கை உன் மேல படும். அடுத்த நொடி உனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நான் உன் கூட வந்து சேருவேன். அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேரும் இந்த ஆசிரமத்துல இருந்து வாழ்வோம் அப்படின்னு சொல்லி சண்டிய விட்டு விலகி போறாரு. சண்டி கல்லா மாறி போயிட்டா. ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான். அந்த கல் பாறை தான் சண்டி. இந்த கதைய சண்டி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உத்தாலக முனிவர் அந்த இடத்துக்கு வந்து சண்டிய ரொம்ப சந்தோஷமா அங்க இருந்து கூட்டிட்டு போயிட்டாரு. சரி, இப்போ இந்த காட்டுல இருக்கக்கூடிய குதிரைய arjun கூட்டிட்டு வெளியேறாரு. அப்போ அந்த நாட்டுக்குள்ள குதிரை போகுது. அஸ்வமேத யாகத்தினுடைய பயணம் மறுபடியும் தொடருது. கதை இதோட முடியல. இதுக்கப்புறம் நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் எல்லாம் தெரிஞ்சுக்க போறீங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஹம்சத்வஜன் மன்னருக்கு குதிரை தன்னுடைய நாட்டுக்கு வந்த விஷயம் நல்லாவே தெரிஞ்சது. அப்போ ஒரு முடிவு பண்ணாரு. இந்த குதிரையை பிடிச்சு வச்சுட்டு arjun கூட போருக்கு போகணும். அர்ஜுனனோட போர் புரிஞ்சா அர்ஜுனனை காப்பாத்துறதுக்காக கிருஷ்ணர் வந்தே தீருவாரு. அந்த சமயத்துல நம்ம கிருஷ்ணரை பாத்திரலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அதுக்காக அந்த குதிரைய பிடிச்சு வச்சுக்கிட்டாரு. அந்த சமயத்துல அந்த நாட்டு மக்கள் எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. எல்லா ஆண் மகனும் அந்த போர்ல கலந்துக்கணும். யார் அந்த போர்ல கலந்துக்கலையோ அவங்கள கொதிக்கிற எண்ணெய் கொப்பரையில விழுக வச்சிருவேன் அப்படின்ற அறிவிப்பு கொடுக்கிறாரு. அதுக்கு முன்னேற்பாடா ஒரு மிகப்பெரிய கொதிக்கிற எண்ணெய் கொப்பரைய தயார் செய்யறாரு. அன்னைக்குதான் அவருடைய மகனான சுதன்வனுக்கு திருமணம் நடந்திருந்தது. அன்னைக்கு இரவே மன்னர் இப்படி ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. அப்போ அவருடைய மகன் போருக்கு கிளம்புறதுக்காக ஆயத்தமாகறாரு. அந்த சமயத்துல சுதன்வனுடைய மனைவி சொல்றா, நீங்க போருக்கு போறீங்க, போருக்கு போற உங்களுக்கு என்னனாலும் நடக்கலாம். இன்னைக்குதான் நமக்கு திருமணம் ஆயிருக்கு. உங்க மூலமா கண்டிப்பா எனக்கு ஒரு வாரிசு வேணும். அதை வச்சுட்டு என்னுடைய வாழ்நாள நான் வாழ்ந்துக்குவேன். அதனால இன்னைக்கு ஒரு நாள் இரவு என் கூட தங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க தாராளமா போருக்கு போங்க அப்படின்னு சொல்றா. இந்த சுதன்வனும் தீவிரமான கிருஷ்ணர் பக்தர் தான். அப்போ அந்த சுதன்வனுக்கு தோணுச்சு, தன்னை நம்பி ஒரு பெண் வந்துட்டா, ஒரு மனைவிக்கு கணவனா தன்னுடைய கடமைய சரியா செய்யணும். அது ஒரு நாள் இருந்தாலும் சரி, அவளுடைய ஆசையை நிறைவேற்றணும். அதுக்கப்புறமா போருக்கு போறேன்னா எப்படியும் கிருஷ்ணரை பார்ப்பேன், கிருஷ்ணருடைய கையால எனக்கு மோட்சம் கிடைக்கணும், அதுதான் என்னுடைய வாழ்நாள் ஆசையே அப்படின்னு முடிவு பண்ண சுதன்வன் அன்னைக்கு இரவு தன்னுடைய மனைவியுடைய ஆசைக்காக தங்கிட்டு மறுநாள் காலையில போருக்கு கிளம்பி போறான். சுதன்வன் கால தாமதமா வந்ததை பார்த்த ஹம்சத்வஜன் மன்னருக்கு ரொம்பவே கோபம் வந்தது. மன்னர் தான் நீதிமான் இல்லையா? யாரு போருக்கு வர மறுத்தாலும் அவங்கள என்ன கொப்பரையில போட்டுருவேன் அப்படின்னு கொடுத்த அறிவிப்ப தன்னுடைய மகன் கிட்ட சொல்றாரு. உனக்கு நான் அறிவிப்பு கொடுத்தது தெரிஞ்சும் நீ தாமதமா வர அப்படின்னா நீ என்னுடைய கட்டளைக்கு கட்டுப்படலைன்னு அர்த்தம். இப்போ இந்த எண்ணெய் கொப்பரைக்குள்ள நீ இறங்கியே ஆகணும் அப்படின்னு கட்டளையிடுறாரு. இப்படி ஒரு நீதிமானா இந்த மன்னன் அப்படின்னு நினைச்சு அந்த நாட்டு மக்கள் எல்லாரும் வியப்பா பாக்குறாங்க. ஆனா சுதன்வன் தன்னுடைய தந்தை பேச்சுக்கு மறு பேச்சு பேசக்கூடாது அப்படின்றதுக்காக கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டே அந்த எண்ணெய் குப்பரையில இறங்குறான். என்னவோ தெரியல, கொதிக்கிற எண்ணெய் சுதன்வனை எதுவுமே செய்யல. சாதாரண தண்ணீர்ல மிதக்கிற மாதிரி அந்த எண்ணெய் கொப்பரையில சுதன்வன் அமர்ந்திருந்தான். அத பார்த்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா இருந்தது. கிருஷ்ணர் மேல இவ்வளவு பக்தியா அப்படின்னு மெச்சி போன ஹம்சத்வஜ மன்னர் சுதன்வனை அதுல இருந்து இறங்க சொல்லி கட்டி தழுவிக்கிட்டாரு. அந்த சமயத்துல arjun அங்க வராரு. arjun கூட போர் நடக்குது. சுதன்வன் arjun உக்கு நிகரான போர் வீரன் தான் சொல்லணும். arjun ஓட தேரோட்டி தான் கிருஷ்ணன். அதனால அந்த தேரை நம்ம வீழ்த்தணும்னா கிருஷ்ணர் வெளியில வந்துருவாரு அப்படின்னு உணர்ந்த சுதன்வன் தன்னுடைய அம்ப தேரை நோக்கி எய்துறாரு. ஆனா உள்ள இருந்து வந்தது கிருஷ்ணர் இல்ல, வேற ஒரு தேரோட்டி. அதனால அந்த தேரோட்டிய அந்த இடத்திலேயே சுதன்வன் வீழ்த்திட்டான். அதுக்கப்புறம் 2 அம்புகள் arjun ஐ நோக்கி எய்துறான். arjun அந்த அம்புகளை துண்டிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறாரு. arjun உக்கு ஒண்ணுன்னா கிருஷ்ணர் சும்மா இருப்பாரா என்ன? arjun கஷ்டப்படுறாருன்னு தெரிஞ்ச அடுத்த நொடி கிருஷ்ணர் அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறாரு. சும்மா இல்லைங்க, arjun உடைய தேரோட்டியா கிருஷ்ணர் வந்து நிக்கிறாரு. கிருஷ்ணரை பார்த்த சுதன்வனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அந்த ஆனந்தத்துல arjun ஐ பார்த்து ஒரு அம்பை எய்துறான். கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும் சுதன்வனுடைய ஆசையே கிருஷ்ணரால மோட்சம் கிடைக்கணும் அப்படின்றதுதான். அதனால சுதன்வன் எய்தின அம்ப அவன் பக்கமே திருப்பி விட்டு சுதன்வனுடைய தலைய வெட்ட வைக்கிறாரு. அடுத்த நொடி கிருஷ்ணர் கையாலேயே சுதன்வனுக்கு மோட்சம் கிடைச்சிருது. பாத்தீங்களா, உத்தாலக முனிவர் தன்னுடைய கடமைதான் முக்கியம், தன்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய சிரார்த்தம் தான் முக்கியம் அப்படின்னு தன்னை பத்தியே யோசிச்சுட்டு தனக்காக வாழ வந்த சண்டிய பத்தி யோசிக்கவே இல்லை. ஆனா சண்டி அப்படி இல்ல, தன் கணவனுக்காகவே வாழ்ந்து தன் கணவன் தனக்காக இல்ல அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த ஏக்கத்துலதான் அவளுடைய மனநிலைமை மாறுச்சு. கடைசியில என்னாச்சு, சண்டி பாறையானதுக்கு அப்புறம் உத்தாலக முனிவர் ஒண்ணும் சந்தோஷமா வாழலையே. தன்னுடைய மனைவி இல்லாம தனக்கு வாழ்க்கை இல்லைன்னு உணர்ந்ததுனாலதான் ஊர் ஊரா அலைஞ்சு திரிஞ்சு பிச்சை எடுத்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாரு.
அதனால கணவனா இருக்கிறவங்க மனைவியுடைய உணர்வு என்ன, அவங்களுடைய ஆசைகள் என்ன அப்படின்னு புரிஞ்சு கண்டிப்பா வாழணும். உங்களுடைய எதிர்காலமே மனைவின்றப்போ அவங்கள நினைக்காம அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு மத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது எல்லாம் சரியான வாழ்க்கைக்கு உதவாது. மனைவிய தண்டிக்கிறவன் தனக்கே சூடு வச்சுக்கிற மாதிரிதான். ஆனா சுதன்வனை பாருங்க, ஒரு நாள் வாழ்ந்தாலும் தன்னுடைய மனைவிக்காக வாழ்ந்து தன்னுடைய கடமைய சரிவர செஞ்சு மனைவிய புரிஞ்சுகிட்ட அந்த சுதன்வனுக்கு கிருஷ்ணரால மோட்சமே கிடைச்சது. அதனால இந்த மாதிரி சில சூட்சமங்களை புரிஞ்சுக்கிட்டா மட்டும் திருமணம் செய்யுங்க. இல்ல வாக்குவாதம் விவாதம் பண்றவங்க, விவாகரத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் திருமணமே செய்யாதீங்க. திருமணம்ன்றது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுறது. அதனாலதான் இப்போ வரைக்கும் நம்ம சீதா கல்யாணம், மீனாட்சி கல்யாணம், வள்ளி திருமணம் இது எல்லாத்தையும் விசேஷமா கொண்டாடிட்டு இருக்கோம். திருமணம்ன்றது எவ்வளோ தெய்வீகமானது அப்படின்றத தெய்வங்களே மனித அவதாரம் எடுத்து நம்மளுக்கு காட்டியிருக்காங்க. அப்போ திருமணத்தால வரக்கூடிய உன்னதமான பந்தமான கணவன் மனைவி பந்தம் என்னைக்கும் நிலைச்சிருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்றதுக்கு இந்த கதை பெரிய உதாரணம். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.